வாழ்வின் அடிப்படை கேள்விகளை எழுப்பும் கதைகளை கலை அறிவியல் பின்புலங்களில் எழுதி வருகிறார். 2020ஆம் ஆண்டில் வெளிவந்த அவரது முதல் சிறுகதை தொகுப்பு ஒளி இலக்கிய சூழலில் பரவலாக கவனத்தை பெற்று அவருக்கு வாசகசாலை இளம் எழுத்தாளர் விருது வழங்கப்பட்டது. அவர் தமிழ், ஆங்கிலம் என இரு மொழிகளிலும் மொழிபெயர்ப்பு செய்து வருகிறார். சவுத் ஏசியா ஸ்பீக்ஸ் என்ற மொழிபெயர்ப்பு சார்ந்த பட்டறைக்கான குழுவில் மாணவராக மொழிபெயர்த்த எழுத்தாளர் ஜெயமோகனின் ஏழாம் உலகம் நாவல் த அபிஸ் என்ற பெயரில் 2023ஆம் ஆண்டில் வெளியானது. இது மட்டுமின்றி தீவிரமாக மொழிபெயர்ப்பு பற்றிய விவாதங்களை இந்திய இலக்கிய சூழலில் எழுப்ப அவரும் சக மொழிபெயர்ப்பாளர் பிரியம்வதாவும் மொழி என்னும் அமைப்பை துவங்கியிருக்கிறார். இன்று இளம் மொழிபெயர்ப்பாளர்கள் பங்கெடுக்கும் முக்கியமான மொழிபெயர்ப்புக்கான போட்டியையும் வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் சுசித்ரா மருபூமி குறுநாவல் குறித்து சிறப்புரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
நன்றி நன்றி நிகிதா. கேட்குதா நான் பேசுறது கேட்குதா? செந்தில் சார் கேட்குதா? ஓகே. நண்பர்களுக்கு வணக்கம். அவையில் இருக்கும் நண்பர்களுக்கு வணக்கம். நிறைய நான் வந்து வாசிப்பு வழியாக மட்டுமே அறிஞ்ச ஆளுமைகளை இங்கே இன்னைக்கு மேடையில் பார்க்குறது வந்து ரொம்ப எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. பாவண்ணன் சாருடைய மொழியாக்கங்கள், மைக் பார்த்து பேசுவா. ஓகே. பாவண்ணன் சார் அவர்களுடைய மொழியாக்கங்கள், கதைகள் எல்லாமே வந்து வாசிச்சிருக்கேன். அகரனுடைய சைட்டு நான் தொடர்ந்து பார்த்துட்டு வரேன். இவருடைய பேட்டை நாவல், தமிழ் பிரபாவுடைய பேட்டை நாவல் வாசிச்சிருக்கேன். அதனால இங்கே வாசிப்பு வழியாக ஒரு இணை மனங்கள், என்னுடைய நண்பர்கள் பலர் கூடுகை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது வந்து எனக்கு இது வந்து ஒரு நண்பர் கூடுகைக்குள்ளே பேசுகிற மாதிரி தான் இருக்குது. என்னுடைய நண்பர் கல்லூர் சீனு அவர்கள் வந்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் பேசுகிறதுன்றது. இன்னைக்கு மருபூமி அப்படிங்கிற இந்த கதை தொகுப்பில் உள்ள இந்த டைட்டில் கதை மருபூமி அப்படிங்கிற கதையை பற்றி பேச சொல்லி அஜித்தன் என்னை கேட்டுக்கிட்டாரு. இது வந்து வைக்கம் முகமது பஷீர், நமக்கு அணுக்கமான எழுத்தாளரான வைக்கம் முகமது பஷீர் அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கையில நடந்த ஒரு இன்சிடெண்ட்டாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு இன்சிடெண்ட்டாக புனையப்பட்டதாக இந்த கதை அமைந்துள்ளது. வைக்கம் முகமது பஷீர் வந்து அவருடைய ஆரம்ப நாட்களில் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர். பல விதமான அலைதல்கள், அப்புறம் நாடோடித்தனமான வாழ்க்கை, பல பணிகளில் அவர் ஈடுபட்டு இருந்த காலகட்டத்தில் ஆப்பிரிக்காவில், அரேபியாவில் இருந்து அவர் அலைஞ்சிருக்கிறாருன்னு நமக்கு தெரியும். அதை பற்றி பெருசாக அவர் எழுதினது கிடையாது, பெருசாக அவர் வந்து பதிவு பண்ணது கிடையாது. அந்த பீரியடில் அரேபியாவில் ஒரு பாலைவனத்தை அவர் கடந்து போகிற மாதிரியான ஒரு சித்திரமாக இந்த நாவல் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதை குறித்து வந்து இந்த நாவலை நான் வந்து அதை பற்றி பேசுறதுங்கிறது வந்து ஒரு விதத்தில் அதோடைய வாசிப்புக்குள்ளே நான் எப்படி போனேன், அதை எப்படி நான் தொகுத்துக்க முடியும், நம்ம எப்படி கான்டெக்ஸ்ட் அதுக்கு வந்து கொடுக்க முடியும், இது என்ன மாதிரியான ஒர்க் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சதை நான் கொஞ்சம் வந்து இந்த அவையில் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு இந்த உரையை நான் வந்து உருவகிச்சிருக்கேன். அஜிதன் இந்த கதையை எழுதினப்ப இதோடைய டிராஃப்ட் வடிவத்தை படிக்கிற வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சது, நல்வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அப்போ அதை முதல்ல படித்தப்ப அதோடைய டைட்டில் என்னை வந்து கவர்ந்தது. நான் கேள்விப்படாத வார்த்தையாக இருந்தது. மருபூமி அப்படின்னு இருந்தது. பலர் நம்ம நண்பர்களே வந்து அதை மறுபூமின்னு அந்த பெரிய ரா போட்டு சொல்கிறத பார்த்தேன். ஆனால் அது வந்து மறுபூமி தான், எனக்கு தெரியாத வார்த்தையாக இருந்தது. நான் வாசிச்சுட்டு அஜிதன்ட்ட கேட்டேன், என்ன வார்த்தை இது அப்படின்னா, மலையாள வார்த்தை இது. மலையாளத்தில் வந்து பாலை அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய சொல்லா இருக்கு மறுபூமி அப்படின்னு. எனக்கு மொழிபெயர்ப்பில் ஆர்வம் இருக்கிறதுனால ஒரு என்னுடைய மூளையில ஒரு பகுதி எப்பயுமே வார்த்தைகளுடைய அர்த்தங்கள் என்ன, அதோடைய வேர்கள் என்னன்னு மொழிபெயர்க்கிற ஒரு மனப்பான்மை எனக்கு இருக்கிறதுனால அது என்ன வார்த்தை என்ன வார்த்தைன்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப மறு அப்படிங்கிறது வந்து மருண்ட, அதாவது பாலைங்கிறது திரிந்த நிலம் தானே. அப்போ வந்து மறு ஒரு மாதிரி மாறிப்போன அந்த அர்த்தமும் அங்கே வந்து வருது அப்படிங்கிறது இருக்கு. மருள்ங்கிற வார்த்தைங்க பக்கத்துல வருது. அப்போ ஏதோ ஒரு விதத்துல அது வந்து மாறிப்போன நிலம், மருட்சியை உருவாக்குற நிலம் அப்படிங்கிற அந்த ரெண்டு அர்த்தமுமே அதுல இருந்த மாதிரி இருந்தது. கதையிலையும் அது வந்து வலுவா வருது. அப்போ அது என்ன மாதிரியான ஒரு பயணத்துக்கான கேள்வி? ஏன்னா இந்த மாதிரி ஒரு பாலைவனத்தை தாண்டி போற பயணம் அப்படிங்கிற மாதிரி கதைகள் தமிழ்ல வேற எங்க வந்திருக்குன்னு யோசிச்சா எனக்கு வந்து அசோகமித்திரனோட பிரயாணம் கதை ஞாபகம் இருக்கு. விஷ்ணுபுரத்துடைய தொடக்க வரியே வந்துட்டு என்னது, கால்களுக்கு கீழே நான் அறிந்ததெல்லாம் மணல் தான் அப்படின்னு வந்து, அப்போ அது ஒரு தீமா இருக்கு லிட்ரேச்சர்ல வந்து ஏதோ பாலையை கடந்து போறதுங்கிறது வந்து பல இடங்கள்ல நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ இந்த கதைங்கிறது அந்த மறுபூமிங்கிற வார்த்தை வந்து இது வேற ஏதோ ஒன்று குறிக்குதே அப்படிங்கிற தாட் எனக்குள்ளார இருந்தது. அப்போ நான் யோசிக்கிறப்ப இது என்ன வார்த்தைன்னு நான் மொழிபெயர்க்க பார்க்குறேன். அப்போ அதுக்கு ஆங்கிலத்தில் எனக்கு ஒரு வார்த்தை கிடைக்குது. அது வந்து வில்டர்னஸ் அப்படிங்கிற வார்த்தை. மறுபூமிக்கு வில்டர்னஸ்ங்கிற வார்த்தை கிடைக்குது. அது எனக்கு ஒரு பெரிய திறப்பா இருந்தது. ஏன்னா வில்டர்னஸ்ங்கிற வார்த்தைக்கு பக்கத்துல இன்னொரு வார்த்தையும் இருக்கு, ஆங்கில வார்த்தை பிவில்டர் அப்படிங்கிற வார்த்தை. பிவில்டருங்கிறது வந்து நம்ம மனசை மயக்கக்கூடிய ஏதோ ஒன்று, நம்ம அதோடைய வேர்களே அப்படிதான் இருக்கும். வில்டர்னஸ்ங்கிறது வந்து வைல்டு, அதாவது நம்ம பண்படாத ஒரு நிலம், மனிதன் கால்படாத ஒரு நிலம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல வருதே தவிர, பிவில்டருங்கிற வார்த்தையில வில்டர் அப்படிங்கிறது நம்மளை தவறான வழிக்கிட்டு போகக்கூடிய ஒரு அந்த மாதிரி ஒரு அர்த்தத்துல வந்து கொண்டு வருது. அப்போ மயக்குறக்கூடிய விஷயம், மனிதன் கால்படாத ஒரு பண்படாத ஒரு இடம் அப்படிங்கிற அந்த ரெண்டு அர்த்தமுமே வருது. அப்ப நான் மறுபூமிங்கிறத வந்து என் மனசுல வந்து வில்டர்லேண்ட், வில்டர்னஸ் இருக்கிற ஒரு இடம், வில்டர்னஸ்ங்கிற வார்த்தையோட அதை நான் வந்து தொடர்பு படுத்திக்கிறேன். வில்டர்னஸ்ங்கிற வார்த்தை எனக்கு ஒரு பெரிய ஓப்பனிங்கை கொடுக்குது. ஏன்னா வில்டர்னஸ் literature அப்படிங்கிறது வந்து மதம், ஆன்மீகம் சம்பந்தமான அதுக்குள்ள அதுல ஒரு பெரிய ஏரியாவே வந்து இருக்கு. அது வந்து எப்படி சொல்லலாம்னா, இப்ப கிறிஸ்துவத்துல அது வந்து ரொம்ப நம்ம நண்பர் சிறில் இருக்காருங்க, கிறிஸ்துவத்தில் அது வந்து பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை, அந்த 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 ஐடியா வந்து ஒரு பெரிய இது. ஏன்னா யூதர்கள் முத முதல்ல 40 ஆண்டுகள் அவங்க வந்து இதை பாலைவனத்தை கடந்து போகிறாங்க. எகிப்திலிருந்து மோசேயோட கிளம்பி அவங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நிலத்தை நோக்கி 40 ஆண்டுகள் போகிறாங்க. அந்த பாலை வழியாக போகிறப்ப தான் அவங்க கடவுளை தரிசிக்கிறாங்க. அப்படி ஒரு ஒரு பெரிய அந்த வில்டர்னஸ் literature அப்படிங்கிறதுடைய ஆழத்துக்கு சொல்கிறேன். அப்புறம் இயேசு 40 நாட்கள் பாலையில் போய் அங்கே சாத்தானோட உரையாடி சாத்தானை வென்று தான் அவருடைய அடுத்த கட்டத்துக்கு அவரால் நகர முடியுது. அப்போ அந்த பாலை வழி பயணம்ங்கிறது நம்மளை கடவுளை நோக்கி கொண்டு போகிறது. ஒரு தனி மனிதன் பாலைக்குள்ளே போகிறதுங்கிறது வந்து திரும்ப திரும்ப ரிக்கரிங்கான ஒரு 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 மோட்டிஃபாக இருக்குது. அப்போ அந்த வில்டர்னஸ் literature அப்படிங்கிறது தான் அதை நான் வந்து தமிழ் படுத்திக்கிறப்ப மருபூமி இலக்கியம் அப்படின்னே சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். அப்படிதான் எனக்கு இந்த கதை வந்து பொருள்படுது. அந்த மருபூமி அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்கு ஏதோ ஒரு விதத்தில் திரும்ப இங்கே வந்து மறுபுனைவு நடக்குது இந்த கதை வழியாக. நபிகள் இருந்திருக்கிறாரு இதில். பாலைக்குள்ள போய் தான் அவர் வந்து கடவுளை கண்டடிச்சிருக்காரு. ஏன் பாலை மாதிரி ஒரு நிலத்துல இவ்வளவு ஒரு ஒரு விரிவான ஒரு பாலை போல ஒரு நிலத்துல தான் ஏன் கடவுளை நம்ம காண முடியுது அப்படின்னு யோசிக்கிறேன். நான் பாலைக்கு போனதே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச பாலை எல்லாமே இலக்கியம் வழியா, திரைப்படங்கள் வழியா, லாரன்ஸ் ஆஃப் அரேபியா பார்த்து தான் எனக்குள்ள டெசர்ட் இருக்கு. ஆனா யோசிக்கிறப்ப அவ்வளவு பெரிய ஒரு நிலம், அவ்வளவு ஹாஸ்டைலான மனுஷன் காலை எடுத்து வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி, தண்ணி கூட கிடைக்காதுங்கிற மாதிரி ஒரு ஒரு நிலத்துல வந்து அப்படிப்பட்ட ஒரு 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 உக்ரமோட இருக்கிறது தான் தெய்வமோ கடவுளோ அப்படின்னு தோணுது. அந்த ஒரு சப்ளைம் ஃபீலிங் இருக்குல்ல, நம்மளை விட பெருசான ஒரு விஷயம். கடலை பார்க்குறப்போ நமக்கு அப்படிதான் தோணும். ஒரு சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு கடல்ல வந்து ஒரு ஒரு கப்பல் போயிட்டு இருக்கு, நார்த் சீல எங்கேயோ. அங்க வேவ்ஸ் இப்படி மேல வருது வந்து இப்படி படம் எடுத்து காமிக்கிறாங்க. ஒரு அவ்வளோ பெரிய அலை நம்ம மேல வருது, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா தான் நமக்கு உண்மையிலே கடல்னா என்னன்னு தெரியுது. அப்போ பாலையும் கடலும் அவ்வளவு உக்ரமான ஒரு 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 இதுவாக இருக்கிறப்ப தான் நமக்கு மேல ஒன்று இருக்கே அப்படின்னு நமக்கு அந்த அந்த கடவுள் நெருக்கம் அங்கதான் வருதோ அப்படின்னு தோணுது. அப்படிப்பட்ட ஒரு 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 பயணத்தை தான் இந்த கதையில அவர் வந்து மேற்கொள்றாரு. அப்ப அது அந்த அங்க வந்து அது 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 வந்து நம்ம கடவுளுக்கு நெருங்கி போகக்கூடிய அந்த சப்ளைம் அப்படிங்கிற உணர்ச்சி வந்து அந்த அந்த நிலமே வந்து நமக்கு அளிக்குது. கிறிஸ்துவத்துல நாம எடுத்து பார்த்தா இந்த டெசர்ட் அப்படிங்கிற படிமம் வந்து வேற வேற இடங்கள்ல வந்து டெசர்ட் ஃபாதர்ஸ்னு அவங்க சொல்றாங்க. அங்க இது பாலைவனத்துக்குள்ள போய் தியானம், அதாவது அவங்க கான்டெம்ப்ளேஷன்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்றாங்க, கடவுளோட நெருங்கி வருவதற்கான. அப்போ அந்த மரபுல வந்து எப்படி பாலைங்கிறது உருவாக்கப்படுதுன்னா சில கூறுகள் இருக்கு. ஒண்ணு, ஒரு மனுஷன் அங்க தனியா போறான், அது வறண்ட நிலமா இருக்கு, தனிமையான நிலமா இருக்கு. அது வந்து ஒரு விதமான மாரல் வேஸ்ட் லேண்டுன்னு சொல்றாங்க. அதாவது அங்க வந்து நாம இங்க நினைக்கக்கூடிய சரி தவறுகளுக்கெல்லாம் தாண்டி போன ஒரு நிலம். அதை சைக்கலாஜிக்கலா நம்ம யோசிச்சு பார்க்கலாம். ஒரு மனுஷன் தன்னந்தனியா இருக்கிறப்ப அவன் என்ன பண்ணான்னு யாருக்கு பாக்குறதுக்கு இருக்கு, அவன் என்ன வேணா பண்ணலாம். ஒருத்தன் தனியா ரூம்குள்ள உட்கார்றப்ப என்ன வேணா பண்ணலாம்ல, அந்த மாதிரி ஒரு இடமா கூட இருக்கு. ஆனா அதே நேரம் அந்த நிலத்தோடைய விரிவுல ஒரு தனி மனுஷன் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப எப்படியோ தனக்குள்ளேயும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பேர் ஆனந்தத்துக்கான விதை நிலமாகவும் அது இருக்குது. ஒரே நேரம் நம்ம மனசை மருள வைக்கிறதாவும் இருக்குது. நமக்கே தெரியாத ஒரு ஆனந்தத்துக்கும் ஒரு சொர்க்கத்துக்கும் நம்மளை கொண்டு போகக்கூடிய இடமா இருக்குது. இப்படிங்கிறது தான் கிறிஸ்துவ ஞானவாதத்தில் அவங்க வந்து டெசர்ட் இப்படி இப்படிலாம் உருவகிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம வாசிக்கிறோம். இது வந்து பெர்னர்ட் மெக்கின் அப்படின்னு ஒரு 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 ஸ்காலர், அவர் வந்து இதை சொல்றாரு. எப்படி கடல், எப்படி டெசர்ட் அப்படிங்கிறது மதத்துக்குள்ள அந்த படிமமாக பயன்படுத்தப்படுதுன்னு. நமக்கு இன்னும் நெருக்கமான படிமம்னு பார்த்தோம்னா ஓஷன், அந்த கடல். ஏன்னா நமக்கு நம்ம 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 இருக்கிற நிலப்பகுதிக்கு பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இதில் நம்ம நம்ம ஒரு மதமும் ஞானமும் சார்ந்த இலக்கியத்தில் வந்து கடல் அப்படிங்கிறது ஆழ்வார்னு நாம சொல்ற வார்த்தையே வந்து அது மூழ்கிறது தான். அப்போ கடலுக்குள்ள அந்த கடலுடைய விரிவை இது பண்றது தான். சமீபத்தில் நாராயணகுரு அவர்களுடைய கவிதைகள் வந்து ஆங்கில மொழிபெயர்ப்பில் கிடைக்குது, அது படிச்சுட்டு இருக்கேன். வினய சைத்தன்யாவுடைய மொழிபெயர்ப்பு. அவருக்கு வந்து கடல் வந்து ஒரு பெரிய படிமமா இருக்கு. எப்படி இவங்க வந்து டெசர்ட்டை சொல்றாங்களோ, அவர் கடலை கடக்கிறத பத்தி, கடலை புரிஞ்சுக்கிறத பத்தி அவருடைய கவிதைகள்ல ஒரு பெரிய தவிப்பு இருக்கு. அந்த புஸ்தகத்துடைய பேர் வந்து அ கிரை இன் the wilderness அப்படின்னு அதுக்கு வினய சைத்தன்யா பேர் வச்சிருக்கிறார் அந்த கவிதைகளுக்கு. அதாவது மறுபூமியில் ஒரு குரல், ஒரு ஒரு ஞான சாதகனுடைய தவிப்புங்கிறது அந்த மாதிரி ஒரு நிலத்துல அவ்வளவு வறண்ட மருள் செய்யக்கூடிய ஆனா பெரிய ப்ராமிஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு நிறத்துல ஒரு மனித குரலுடைய அந்த ஒரு ஒரு கிரை இருக்குல்ல, அதுதான் அந்த அந்த தேடல் அப்படின்னு எனக்கு அதை வாசிச்சப்ப தோணித்து. பெரும்பாலான கவிஞர், இப்ப எனக்கு நாராயணகுரு சொல்றேன், எனக்கு வந்து ஒரு குரு அப்படின்னு நம்ம பாக்குறப்ப ரொம்ப தூரத்துல இருக்காங்க, நம்மளுடைய அனுபவ வட்டத்துல வராத ஏதோ ஒரு உலகம் மாதிரி இருக்கு. ஸோ நம்ம கொஞ்சம் தள்ளி நின்று பாக்குறோம். ஆனா அவன் கவிஞனா எழுதுறப்ப, அவன் அனுபவத்தை எழுதுறப்ப இந்த மாதிரி ஒரு ஒரு அவனுடைய தவிப்புகளை நம்ம வந்து செவிக்கொள்றப்ப ரொம்ப பக்கத்துல வந்துடும். அதனாலதான் கவிஞன் வந்து நமக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவனா இருக்கிறான் இல்லையா? அப்ப இது இது ஒரு பெரிய தீமா இருக்கு. கடலையும் வறண்ட நிலமான பாலையிலையும் வந்து ஒரு ஆத்மா அது அது அந்த அந்த அதை தாண்டி போறதை வந்து வெவ்வேறு ஊர்களில் வெவ்வேறு கவிஞர்கள் எழுதியிருக்கிறாங்க. செயின்ட் ஜான் ஆஃப் the கிராஸ்ன்னு ஒரு கவிஞர், அவர் வந்து ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த 16ஆம் நூற்றாண்டு ஒரு கிறிஸ்துவ பாதிரியார். அவர் வந்து டார்க் நைட் ஆஃப் the சோல்னு ஒன்று எழுதுறாரு. ஒரு இரவுல ஒரு காதலி காதலனை தேடி போறா. அப்ப அந்த இரவை கடக்கிறதுங்கிறது அது ஒரு பாலை மாதிரி தான் இருக்கு, அதே அளவுக்கான டேஞ்சர் எல்லாமே இருக்கக்கூடியதா இருக்கு. இப்ப இது ஒரு தீம், இது வந்து ஸ்பிரிச்சுவல் literature னு நம்ம சொல்றப்ப அதுல வந்து இவ்வளவு பெரிய ஒரு இந்த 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 தீம் வருது. அப்ப எனக்கு வந்து ஒரு கேள்வி தோணுது, இந்த அனுபவத்தை ஒரு நாராயணகுரு மாதிரியோ Saint John of the Cross மாதிரி ஒரு ஞானி எழுதுறதுக்கும் ஒரு கவிஞன் எழுதுறதுக்கும் ஃபண்டமெண்டலான ஏதாவது வேறுபாடு இருக்கா அப்படின்னு எனக்கு தோணுது.
இது ரொம்ப சிக்கலான கேள்வின்னு நினைக்கிறேன். யார் ஞானி யாருக்கு ஞானம் இல்லைன்னு சொல்றதுல இடத்துல வந்து ஒரு ஒரு வெறும் ஒரு வாசிகையா எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் இப்படி சொல்லலாம்னு தோணுது. ஒரு ஞானிகள் அவங்க பேசுகிறப்ப அந்த என்ன அவங்களுடைய அட்டரன்ஸுங்கிறது அவங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தோடைய ஒரு ஒரு எக்ஸ்பிரஷனாக இருக்குது. அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு விதத்தில் அது ஏதோ ஒரு அனுபவம் கிடைக்குது, அதை அவங்க வந்து பொயட்டிக்காக சொல்கிறாங்க. ஆனால் கவிஞனுக்கு மொழி வழியாக தான் அந்த அனுபவமே சாத்தியமாகுது. அவன் அந்த அனுபவத்துக்குள்ள அவன் அதை வந்து அதை வேர் பண்ணிக்கிறான், அவன் அதை வந்து அணிஞ்சிட்டு அந்த அனுபவத்தை அவன் வந்து உருவாக்கிக்கிறதுனால தான் அவனுக்கு அந்த அனுபவமே கிடைக்குதுன்னு சொல்ல தோணுது. இப்போ நான் படிச்சுட்டு இருக்கிற ஒரு கவிஞர் பேர் வந்து ராம் பிரசாத் சேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வந்து ஒரு சாக்த உபாசகர், சாக்த தாந்திரிகர். அவர் வங்காள நாட்டை சேர்ந்த 18ஆம் நூற்றாண்டு ஒரு கவிஞர். அவர் வங்காள கவிதையுடைய ஒரு பிதாமகர் மாதிரி அவர். ஆனால் அடிப்படையில் அவர் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஞானி தான் அவர். ரவீந்திரநாத் தாகூர் வந்து அவர்கிட்டையும் லாலோன் ஃபக்கீர்னு அதே போல ஒரு அதே காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு சூஃபி மெய்ஞானி உடைய கவிதைகளை கொண்டு தான் அவர் வந்து வெளிப்படுறாரு. இன்னைக்கு வந்து நம்ம இன்டெலிஜென்ஷியல் அறிவியக்கத்தில் நம்ம போனோம்னா ரவீந்திரநாத் தாகூர் தான் பெரிய கவிஞர். ஆனால் வங்காளத்தில் போய் நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு ஆளை கேட்டிங்கன்னா அவங்களுக்கு லாலோன் ஃபக்கீர் முக்கியம், ராம்பிரசாத் சென் முக்கியம், அவங்க பாடல்களை இன்னும் பாடிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே ஏதோ ஒரு வேறுபாடு இருக்குது. கவிஞர் அவன்கிட்டேருந்து ஏதோ ஒன்று பெற்றுட்டே இருக்கான் இல்லையா? அப்போ இந்த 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 இடத்துல இந்த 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 மாதிரி ஒரு ஒர்க்கை எங்கே வைக்கலாம் அப்படிங்கிற கொஸ்டின் எனக்கு வந்து உருவாகுது. நான் பஷீரை பற்றி யோசித்தேன். பஷீர் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆளுமே, நம்ம ஒரு கதைகளை வாசிச்சிருக்கோம். பஷீரை ஒரு ஞானியாக பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டமும் சில வட்டங்களில் இருக்குது. பஷீர் ஞானியான்னு என்ன கேட்டால் எனக்கு இந்த இந்த ஃப்ரேம் ஒர்க்கில் பார்க்குறப்ப நான் வந்து அவரை கவிஞர் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா அவருக்கு எவ்வளவோ ஒரு அவருடைய ஒரு ஏர்லி லைஃப் பற்றி நம்ம படிக்கிறப்ப என்னெல்லாமோ அவருக்கு அனுபவங்கள் இருந்திருக்கு, வாய்ச்சிருக்கு. ஆனால் அதை அவர் வந்து மொழி வழியாகவும் புனைவு வழியாகவும் தொகுத்து சொல்கிறத தான் நமக்கு ஆக்சுவலாக வந்து வந்து சேருது. அவருடைய நீல வெளிச்சம்னு ஒரு கதை இருக்குது, ஒரு பேய் கதை. அது நல்லா திரைப்படமாக கூட சமீபத்தில் வந்தது. அந்த கதையில் எனக்கு எப்பயுமே ரொம்ப பிடிச்ச ஒரு பகுதி என்னென்னா, பஷீர் வந்து ஒரு வீட்டுக்கு போகிறார், ஒரு பேய் வீடு. அது எனக்கு தெரியும், அது பேய் வீடுன்னு அவருக்கு தெரியும். அங்கே போகிறாரு, அங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருக்காரு. அங்கே ஒரு கல் இருக்குது. அந்த கல்லை தூக்கி இப்படி டக்குன்னு விடுறாரு. அது உள்ளே போய் டொய் அப்படின்னு வந்து இப்படி கீழே விடுது தண்ணி, அந்த தண்ணியை தொடுது. அப்போ அவருக்கு வந்து அந்த பேயோடைய தரிசனம் கிடைக்குது. பேய் வந்து இறங்கி வருது. அந்த வேலையை தான் நம்ம கவிஞர்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அந்த கல்லை தூக்கி உள்ளார போட்டு ஏதோ பேய்களை தட்டி எழுப்பிட்டு இருக்கோம். அஜித்ன்ற நான் ஒரு கேள்வி கேட்டேன் இந்த புக்கு படிச்சதுக்கப்புறம். நான் கேட்டேன், அஜி நீ வந்து இப்போ பஷீருக்கு வந்து பெரிய அரசியல் ஆர்வங்கள் இருந்தது, போராட்டத்தில் ஈடுபட்டவர், இவ்வளவு அலைஞ்சு திரிஞ்சு இப்படி ஒரு பெரிய வாழ்க்கை அவருக்கு இருந்தது.
அதை அவரோட ரைட்டிங்கிறது அந்த ஒரு சிங்கிள் பர்சனாலிட்டியோட அந்த ஒரு அலைத்தலுடைய ஒரு சான்றா இருக்கு. உனக்கு அப்படிப்பட்ட ஒரு லைஃப் இல்லை. ஆனா இந்த ஒர்க்கில் நீ காமிச்சிருக்கிற ஒரு விவிட்னஸ் இருக்குல்ல, அதாவது பொயட் உடைய ஒர்க்குங்கிறதுக்கும் ஞானியனோட ஒர்க்குங்கிறதுக்கும் ஒரு பெரும் வேறுபாடு என்னன்னா, பொயட் வந்து கிரவுண்டடா இருக்கான். இங்கே இருக்கிற இன்னைக்கு இப்போ இருக்கிற இந்த வாழ்க்கையில இருந்து அவனுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவத்தோடைய ஹைட்டுக்கு அவன் வந்து கொண்டு போய் அப்படிதான் நமக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி கொண்டு வரான். அதனால தான் கவிஞன் வந்து நமக்கு அவ்வளவு அணுக்கமா இருக்கான். இப்போ நான் கேட்குறேன், அந்த பஷீருக்கு கிடைச்ச அனுபவம் வந்து உனக்கு எப்படி இந்த ரைட்டிங் வழியாக கிடைக்குது அப்படின்னு கேட்டதுக்கு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அது ஒரு பர்சோனா அப்படின்ற வார்த்தையை சொன்னான். பஷீர் ஒரு எனக்கு வந்து பஷீருடைய அது ஒரு பஷீர் என்னுடைய ஒரு பர்சோனா அப்படின்ற வார்த்தையை சொன்னான். அதுவும் என்னை வந்து வெகுவா சிந்திக்க வச்சது, பர்சோனா அப்படின்னா. அப்போ நான் அங்கேருந்து ஒரு கேள்வி எழுப்பிக்கிறேன், இன்னைக்கு ரைட்டருடைய ஒரு ரோல் என்ன? ரைட்டர் எப்படிப்பட்டவன்? அவன் வந்து ஒரு தனி ஆளா, தன்னுடைய அனுபவங்கள் தன்னுடைய அனுபவ வட்டத்தில் வந்ததை மட்டுமே எழுதக்கூடிய ஒரு ஆளா, தனக்கு தெரிஞ்சதை மட்டுமே தான் ஒரு தனி ஆளுமேன்னு நினச்சி எழுதுறவனா? இல்லைன்னு தோணுது. அந்த டெத் ஆஃப் the ஆத்தர்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு நெருக்கமான ஒரு கான்செப்ட் தான். அதாவது ஆசிரியன் அப்படின்னு ஒருத்தன் இல்லை, அவனுக்குள்ள பல குரல்கள் அவன் வழியா வந்து பேசுது. ஆனால் அது சிதறுண்ட பேச்சு கிடையாது. குரல்கள் ஒன்று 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 கழிச்சுக்கிட்டு சத்தம் இல்லாமல் ஆகிறது கிடையாது. ஒரு ஆசிரியன் எனக்கு எப்படிப்பட்டவன் எனக்கு தோணுது, இது என்னோட ரைட்டிங் ப்ராக்டிஸை ஒட்டி நானே என்னை எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்கேன். நான் ரைட்டர்னா நான் யாரு அப்படிங்கிறது எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ எனக்கு மருபூமி வழியாக கிடைக்கிற ஒரு கிளாரிட்டி என்னன்னா, இன்றைய எழுத்தாளன் அவனுக்குள்ள பல குரல்களை ஊடுருவ விடுறான். ஆனால் அதுல ஒரு பெஸ்ட் சாத்தியத்தை எடுத்துட்டு அது ஒன்று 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 ஆம்பிளிஃபை பண்ணி அதை அதிகரிக்க வச்சு குவிய வைக்கிறான். சிதறடிக்கலை, குவிய வைக்கிறான். அந்த குவிதல் வழியா ஏதோ ஒரு வேல்யூ, ஏதோ நமக்கே தெரியாத நமக்குள்ள இருந்த ஏதோ ஒரு மதிப்பீடு வந்து திரும்ப வெளியே வருது அப்படின்னு தோணுது. இப்போ தமிழ் பிரபா இதை பற்றி முடியாட்டம் பற்றி பேசுகிறப்ப எனக்கு அது ரொம்ப சரிதான் அப்படின்னு தோணுது. இரண்டு தரப்புகள் இருக்கு. ஒருத்தன் ஆதிக்கம் செலுத்துறவன், இன்னொன்று அந்த ஆதிக்கத்தால பாதிக்கப்படுறதுன்னு நம்ம சொல்லக்கூடிய இடம். ஆனால் இங்கே வந்து நங்கேலியோடைய அந்த வீரியமும் சரி, அந்த ஆதிக்கத்தை செலுத்துறதுனாலே ஒரு பிளர்வுக்கு உள்ளாரான் இல்லை, அவனுடைய அந்த பிளர்வும் சரி, அது ரெண்டுமே இன்ஹெரண்டாக அதில் ஒரு நொபிலிட்டி இருக்கு, அது ஒரு மேன்மை இருக்கு. ஏன்னா ரெண்டுமே வந்து ஒரு மேன்மையான இடம். ஏன்னா ஒருத்தன் ஆதிக்கத்தை செலுத்துறான் இல்லையா, அவனுக்கும் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு ஃபால் இருக்கு. அப்ப நம்ம ஒரு சமூகமா உருவானோம்னா ஒருத்தன் நீ என்ன அடிச்ச அதனால நான் இனிமேல் உன்னை 10 வருஷம் உன்னை அடிக்கிறேங்கிறது இல்லை. எங்கேயோ நம்ம அந்த அதுல எங்க நம்ம விழுந்திருக்கோம்னு பார்த்து நம்ம ரெண்டு பேருமே ஒரு மேன்மை அடையிறது தான் நம்ம சமூகத்துக்கான ஒரு வழியோ அப்படின்னு எனக்கு தோணுது. அப்ப அதை வாசிக்கிறப்ப அந்த ஒரு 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 ஷார்ப்பனிங் இருக்குல்ல, ஒரு ஷார்ப்பனிங் ஆஃப் வேல்யூ இருக்குல்ல, அது அந்த அஜிதனுடைய பிரதிகள்ல அது எங்கேயோ நிகழுது அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப ஆசிரியனே வந்து வேறு வேறு வேடங்களை பூண்டு ஒரு ஆக்டர் மாதிரி அதை உருவைக்கிறானோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எனக்கு ஏற்பட்டது. இப்படிதான் நான் அந்த மருபூமின்ற கதையை தொகுத்துக்கிட்டேன். இதை நண்பர்கள் வாசித்து இது பண்ணணும்னு விரும்புகிறேன். அவை இங்கே பேச அனுமதி.
நன்றி நன்றி நன்றி.